வருத்தமான ஒன்று ஒன்று என்ன என்றால் ரயில் டிக்கெட் ஏத்துனாங்க பத்து ரூபா யாருக்கும் மன கஷ்டப்படாம ஐநூறு கிலோமீட்டர் தாண்டா ஆனா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நாங்க பிளைட்ல வந்தோம் ஒரு தம்பி சொன்னாரு பிளைட் சார்ஜ் எவ்வளவுன்னு கேட்டாரு ஏழாயிரம் ரூபான்னு ஆம்னி பஸ்ல வர்றதுக்கு எட்டாயிரம் ரூபா ஆகுது ஆகுதுக்கா அப்படின்னாரு அப்போ பஸ் பிளைட்டோட பஸ் அதிகமா விலையேற்றத்தோட ஓடிக்கொண்டிருக்கிறது அண்ணன் ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில முதல்ல அதெல்லாம் கவனிக்கணும் மூணு மடங்கு ஏறி இருக்க ஆம்னி பஸ்ஸோட விலை புது வருஷத்துக்கு பொங்கலுக்கு வர்றவங்க மூணு மடங்கு விலையை கொடுத்து ஏறி வந்து கொண்டு அதனால் முதலில் அதையெல்லாம் கட்டுப்படுத்துங்க எல்லாத்தையும் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நேற்று தமிழ் இணைக்கிறது தமிழை பற்றி மட்டுமே இந்த நான் ஆண்டோட இறுதி நிறைவான மன் கி தமிழை மட்டுமே கொண்டாடி இருக்கிறார் நாளைக்கு சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் என்று நாம நேத்து சௌராஷ்டிரா மாநாட்டில் நான் பேசினேன் அதே மாதிரி நாளைக்கு காசி தமிழ் சங்கமும் ராமேஸ்வரத்துல மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது அண்ணன் நமது மரியாதைக்குரிய துணை குடியரசுத் தலைவர் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் தர்மேந்திர பிரதான் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அதனால இன்னைக்கு தமிழை கொண்டாடுவது பாஜக தான் தமிழை திண்டாட வைப்பது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆசிரியர் தேர்வுல பாத்தீங்கன்னா தமிழ்ல எண்பதாயிரம் பேர் குறைவு மார்க் வாங்குறாங்க ஐம்பதாயிரம் பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ் எழுதவே வரமாட்டேன்ட்டாங்க எல்லாவற்றிற்கும் மேலாக கல்லூரி விரிவுரையாளர்களுக்கான தேர்வு நேற்றைய முன்தினம் நடந்திருக்கிறது இரண்டு பிரிவா நடந்திருக்கிறது காலையில ஒன்று மாலையில ஒன்று மாலையில ஐம்பது மார்க்குக்கான அந்த தேர்வுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனையை எழுதுனா அவங்களுக்கு அப்போ இது ரெண்டு விஷயம் ஒன்னு வந்து திராவிட முன்னேற்ற கழக சாதனையே வைக்கிறீங்க இன்னொன்று அதை சரியா எழுதுனவங்களுக்கு ஐம்பது மார்க் போட்டுருவீங்க இன்னொன்னு சரியா எழுதுனவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க தானான்னு பேப்பரை கரெக்ட் பண்ணும் தெரிய வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு கேள்வி இது எந்த அளவிற்கு பாராபட்சமானது வன்மையாக நான் கண்டிக்கிறேன் அதனால இன்னைக்கு திமுக அரசு முற்றிலுமாக தோல்வி அடைந்த ஒரு அரசு சும்மா இத மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றக்காக கேள்வித்தாளில் வைக்கிறது எப்படி சரியா இருக்கும் அதனால இன்னைக்கு அரசு மிக மோசமான அரசாக நடந்து கொண்டிருக்கிறது அங்கங்க போய் மாநாடு நடத்தினா அதனால ஒன்றும் மிக பிரம்மாண்டமான ஒரு சூழ்நிலை விட முடியாது என்பது எனது கருத்து இல்ல காவலர்கள் பெண்களை துன்புறுத்துவது மட்டும் இல்ல நீங்க செவிலியர்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க ஒரு செவிலியர் சொல்றாரு என்னோட உள்ளாடைய மாத்திரம் ஒரு சானிட்டரி பேட் வைக்க என்ன உடலை என்ன புடிச்சு இழுத்துட்டு போனாங்க மனதிற்கு ரொம்ப வேதனையா இருக்குது அது மட்டும் இல்ல செவிலியர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்கு காலையில சாப்பாடு சாப்பாடு காலையில வர்றவங்களுக்கு மத்தியான சாப்பாடு கொடுக்கறாங்களாம் ஆக காலையில நாங்கெல்லாம் பசியோட வேலை செய்யறோன்றது மட்டும் இல்லாம அந்த உணவு தரமானதாக இல்லை என்று துப்புரவு தொழிலாளர்கள் சொல்லி இருக்கிறார்கள் இதெல்லாம் இந்த ஆட்சியின் அவலத்தை சொல்கிறது என்பதுதான் துப்புரவு தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்புறப்படுத்தப்படும்போது சிவிலியர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அரசாங்க ஊழியர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் நேற்று பாத்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள் பெரும்பாலும் பெண்கள் தான் அவங்களை புடிச்சு இழுத்துட்டு போறாங்க இதெல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குது இந்த ஆட்சியில் அதனால இன்னைக்கு எதை எடுத்தால் நீங்க கேட்டீங்கன்னா உடனே மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு ஸ்டாலின் ஆரம்பிப்பார் எல்லாத்துக்கும் மேலங்க காங்கிரஸ் சார்ந்தவர் ஒருத்தர் உத்தரப்பிரதேசத்தோட மக்கள் தொகை இருபத்தி நாலு கோடி தமிழ்நாடோட மக்கள் தொகை எட்டு கோடி ஆனா இன்னைக்கு தமிழ்நாடோட கடன் உத்தரப்பிரதேச கடனோட இந்த ஐந்து ஆண்டுகள்ல அதிகமாக இருக்கிறது பாஜக காங்கிரஸை சார்ந்தவர் சொல்கிறார் அப்படி கணக்கு பார்த்தா நேற்று நான் ஒரு கணக்கு படிச்சேன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன் ஆயிரம் ரூபாய் நான் அம்மாக்கு கொடுக்கறேன்னு நான் ஏற்கனவே சொன்ன அம்மாக்கு கொடுக்குறேன் ஆயிரம் ரூபாய் டாஸ்மாக போய் திருப்பி அரசாங்கத்துக்குமே வந்துருதுன்னு அம்மாக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அக்காவுக்கு ஆயிரம் ரூபாய் மாணவர்களுக்கு ஆயிரம் கடனுக்கு அறுபத்தி கோடி வட்டி கட்ட வேண்டி இருக்கு அப்போ ஒரு ஒருத்தர் தமிழனின் ஒரு தலைமையில ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் கடன் சுமத்தப்பட்டிருக்கிறது அவங்க கட்டுற வட்டி மட்டுமே எட்டாயிரம் ரூபாய் ஆக நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒன்றரை லட்சம் கடன் அவங்க தலைமையில ஏத்தி வச்சிட்டு இருக்கீங்க இதுதான் திராவிட மாடல் அரசு இதுதான் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம் அதாவது எந்த கருத்து சொன்னாலும் திருமாவளவனுக்கு இவர் சங்கியா இருப்பாரோ நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க திருமாவளவன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கெல்லாம் தமிழ்நாடே சங்கி மயமாக ஆகி கொண்டிருக்கிறது யார பார்த்தாலும் சங்கி திருமாவளவனுக்கு அவர்களுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காரு வன்னிய அரசு பாரதியாரை கொண்டாடுபவர்களை எப்படி நீங்கள் கொண்டாடுவீர்கள் அப்படின்னா என்ன பாரதியாரை ஏற்கனவே பெரிய சங்கியா சேர்த்தாச்சு ஆக இப்ப இன்னைக்கு திருமாவளவனுக்கு சீமான் சங்கி விஜய் சங்கி நாங்கெல்லாம் நேர்முக சங்கி அவங்கள மறைமுக சங்கிகள் ஆக ஆக அப்ப எங்க பார்த்தாலும் சங்கிகள் தான் ஆனால் நீங்க கவலைப்படாதீங்க வலதுசாரிகள் எல்லா இடங்களிலும் விரிவடைந்து கொண்டிருக்கிறார்கள் இடதுசாரிகளுக்கு என்ன வேலை இல்லை அப்படின்றதான் திருமாவளவன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்னமோ ரெண்டு மூணு நாள் எதை எடுத்தாலும் சங்கி சங்கி சங்கின்னு சொல்லிட்டு இருக்காரு சங்கிகள் தங்கிவிட போகிறார்கள் கவலைப்பட வேணாம் சங்கிதான் சங்கி நாங்க சங்கி அவங்க மறைமுக சங்கியா திருமாவளவன் சொல்றாரு இந்த நாட்டின் கலாச்சாரத்தை யாரெல்லாம் பேணி பாதுகாக்கிறார்களோ அவங்கள சங்கிதான் மக்கள்கிட்ட யாரெல்லாம் அன்பாக அவங்க எல்லாம் சங்கிதான் அதனால சங்கிதான் சாங்கை விஜய் வந்து நல்ல சாங் பாடினார் நல்ல சாங்கு சங்கீ சாங் சங்க அதை இப்போ கேளுங்கள் எங்களை சொல்லி அடிமை அடிமை அடிமைன்னு சொன்னப்போ யார் அடிமையாக இருக்கான்னு கே அதனால் தான் சொன்னேன் நேற்று திருமாவுளவன் சொன்னார் கொள்கை அடிமைகள் அப்படின்னு அதிமுக பார்த்து சொன்னார் அவர் நேற்று கூட அண்ணன் எடப்பாடியாருன்னு நானும் ஒரே நிகழ்ச்சிலாம் கட்டணும் அவரோட கள்கையை சொன்னார் நாங்க எங்க கொள்கையை சொல்லிக்கொண்டு இருக்கிறோம் ஆனா என்ன நேர்முக அடிமையாக இருப்பது திமுக தனது கூட்டணி கட்சிகளிடம் கூட்டணி கட்சிகள் திமுக விடும் இன்னைக்கு செல்வ பெருந்தகை சொல்றாரு யாரும் கூட்டணி ஆட்சியில் இப்ப இடம் கேட்டுறாதுங்க அப்ப என்ன நீங்க பயந்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு நான் வேங்கை வயல கேட்கிறேன் இந்த பக்கத்துல கரூர்ல ஒரு தாழ்த்தப்பேட்ட பெண் தனது உரிமை இழந்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன் இதுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் சும்மா சங்கி யாருன்னு தேடிட்டு இருக்கிற நேரத்துல போய் ஒரு பூத கண்ணாடி வச்சு இவர் சங்கியா இவர் சங்கியா இவர் சங்கியா நேரத்துல வேங்கை வயல்ல யார் நமக்கு துரோகம் செஞ்சா நமக்கு யார் இங்க கரூர்ல துரோகம் செஞ்சிட்டு இருக்கோம் அதை தேடி கண்டுபிடிக்கட்டும் அதான் எனது கருத்தாக இருக்க இல்ல அது அதாவது இந்த வயிறு எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க வயிறு இருந்து அவங்க போடுறது அது அமித்ஷா எங்க தலைவருங்க அவர் என்ன கூப்பிட்டு பேசுறாரு அக கூப்பிட்டு நான் மேடையில ஏறி பேசும்பொழுது நாங்க பேசுறோம் அவ்வளவு இதுல என்ன இருக்கு நான் கேக்குறேன் வெல்லும் தமிழ் பெண்கள்னா நாங்களும் தான் வெல்லுகின்ற தமிழ் பெண்கள் இந்தியா முழுசும் வெள்ள வைப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தான் அதனால கனிமொழி அவர்களுக்கு நன்றி வெல்லும் பெண்கள் திமுக இருக்கிறார்கள் என்பதை போட்டதற்கு நன்றி இது கூட நல்ல அதாவது இன்னைக்கு தம்பி கூட ஒண்ணு சொன்னாரு அன்னூர்ல அன்னூர் தான் போறேன் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூறு நாட்கள் வேலை வாய்ப்பை எடுத்துட்டாங்க பொன்னம்மாள் போன்ற பெரிய எல்லாம் கூட்டி வந்து அவங்க உயிர் கிட்ட என்ன சொல்ல வேண்டியது நூறு நாள் வேலை வாய்ப்பே போயிடுச்சுன்னு நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் ஆக்கிருக்காங்க ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டுல கேளம்பாக்கமும் கலைஞர் தான் எங்கெங்க பஸ் ஸ்டாப் இருக்குதோ அங்கெல்லாம் கலைஞர் தான் டாஸ்மாக்கு நம்ம கலைஞர் பெயர் வைக்காத தான் இப்ப குறவா இருக்கு அதுவும் வச்சிருவாங்க ஆனா நான் கேக்குறேன் நூறு நாள் வேலை வாய்ப்புல தேதி காங்கிரஸ் வந்து பெரிய பிரச்சாரம் பண்ண போறாங்களாம் ஏன்னா மகாத்மா காந்தி பேரை எடுத்துட்டாங்கன்னு நான் கேக்குறேன் எத்தனை மகாத்மா காந்தி பேரை வச்சிங்க நான் நெட்ல போய் பாக்குறேன் அறுபது திட்டங்கள் ராஜீவ் காந்தி பேர்ல மட்டுமே இருக்கு இருபத்தஞ்சு திட்டங்கள் இந்திரா காந்தி பேர்ல மட்டுமே இருக்கு இப்ப எந்த காந்தியை நீங்க தேடுறீங்க அதே மாதிரி தான் இங்க கலைஞர் இந்த காந்தி பேர் எடுத்துறாங்க காந்தி பேர் எடுத்துறாங்க கலைஞர் பேர் தானங்க எல்லாத்துலயும் வச்சிங்க நெல்லுக்கு கூட கருணாந்தன் தானங்க பேர் வச்சிங்க நீங்க விவசாய பேர் வைக்கலையே அதனால பேர் போன அரசு அப்படினா பேர் வைத்த அரசாக தான் இருந்து கொண்டிருக்கிறது எல்லாம் ஒரு நாலு மாசம் இருபத்தி ஜெயலலிதா அவர்கள் பெயரை மாத்தல ஆனா அம்மா அம்மா கேண்டீன் என்ன நிலைமையில இருக்கு பேரை மாத்தாங்க அப்படியே அவங்க அப்படியே அழிச்சிருவாங்க நாங்க அப்படி இல்ல பேரு நான் அடிப்படை மனிதர்களின் உரிமை என்பது அந்த பேரு அது வேண்டாமா காந்தியோட பேரை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்ன மாதிரி எங்க மண் மனத்துல இருக்கிறாங்க நீங்க காந்தி பேரை வச்சுட்டு அதுல ஊழல் தான் அதிகமாக செஞ்சு கொண்டு இருந்தீங்க அதனால பேர்ல ஒண்ணும் இல்ல ஆனா நீங்க பேரை தான் வைத்துக் கொண்டு திருப்பியும் கேக்குறேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி பேருக்கு கூவு கூவுன்னு கூவுறீங்களே எத்தனை மகாத்மா காந்தி பேரை உங்க திட்டத்துல வச்சீங்க பத்தியவே இல்ல நூத்தி இருபத்தி அஞ்சு அறுபது நாட்கள் நீ விவசாய வேலைக்கு போல அதிக சம்பளம் சொல்லி உத்தரவாதம் கொடுக்கின்ற ஒரு மாபெரும் திட்டம்

அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்காங்க அதனால கவலைப்படுவது அவங்களுக்கு தானே தவிர எங்களுக்கு வித் இன் அவர் கண்ட்ரோல் வரப்போகு எங்களோட நம்பிக்கையா இருக்கிறது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அவங்களுக்கு தமிழ்நாடு போக போகிறது என்பது அவங்களுக்கு அவநம்பிக்கையாக இருக்கிறது நன்றி